ஹலோ வியூவர்ஸ், ஈரான் நாட்டு அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசி கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு அர்பைஜானில் இருந்து திரும்பிக் கொண்டிருந்த பொழுது அவரது ஹெலிகாப்டரானது விபத்துக்குள்ளாயிருக்குங்க. அதாவது விபத்துல சிக்கி அவர் உயிரிழந்திருக்காரு. இதில் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஹொசைன் அமிரப்டோலாஹியான் மற்றும் அஜர்பைஜான் மாகாண ஆளுநர் இருக்கக்கூடிய சில உயர் அதிகாரிகளும் இந்த விபத்துல உயிரிழந்திருக்காங்க. விபத்து நடந்த இடத்துல அனைத்து விதமான உடல்களுமே கண்டெடுக்கப்பட்ட நிலையில இந்த சம்பவம் உலகம் முழுவதும் பொருளாதார நிலையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தாங்க ஏற்படுத்தியிருக்கு. ஈரான் நாட்டு அதிபர் இப்ராஹிம் ரைசினுடைய மரணத்தை தொடர்ந்து சர்வதேச சந்தையில திங்கட்கிழமை காலையில வர்த்தகமானது தொடங்கிய பொழுது கச்சா எண்ணெயினுடைய விலையானது உயர்ந்து காணப்பட்டிருக்கு. அதாவது WTI கச்சா எண்ணெயின் விலை ஒரே நாளில் 0.41% அளவுக்கு அதிகரித்திருப்பதும், மேலும் இந்த கச்சா எண்ணெயினுடைய விலை 0.48% அளவுக்கு விலை உயர்ந்திருப்பதும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தாங்க ஏற்படுத்தியிருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கச்சா எண்ணெய் தேவையில 85% இறக்குமதி செய்யுது. இதுல கணிசமான அளவுல கச்சா எண்ணெயை இறக்குமதி செஞ்சிட்டு இருக்காங்க. இதே போலதாங்க உலர்பழங்கள், ரசாயனங்கள், கண்ணாடி பாத்திரங்கள் உள்ளிட்ட பல பொருட்களையும் ஈரானிடமிருந்து தான் இந்தியா இறக்குமதி செய்துட்டு இருக்காங்க. அதே போல இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பாஸ்மதி அரிசியை பெரிய அளவில் ஏற்றுமதி செய்யப்படுறாங்க. தற்போது ஈரானில் நிலவக்கூடிய நிச்சயமற்ற தன்மையின் காரணமாக கச்சா எண்ணெயினுடைய விலை ஏற்ற இறக்கத்தில் காணப்படுதுங்க. இதனால சாமானிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய பெட்ரோல், டீசல் விலையானது உயரும் அப்படின்ற ஆபத்தானது ஏற்பட்டிருக்கு. ஈரான் நாட்டு அதிபராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் ரைசினுடைய மரணத்தால பங்கு சந்தையில கடும் தாக்கமானது ஏற்பட்டிருக்குங்க. இதையடுத்து முதலீட்டாளர்கள் தங்கத்தை நோக்கி படையெடுத்து விட்டதால டிமாண்ட் அப்படிங்கிறது அதிகரித்து தங்கத்தின் விலையும் சற்று உயர தொடங்கியிருக்குங்க. அதனால ஈரான்ல ஒரு நிலையான தன்மையை உருவாகும் வரைக்கும் தங்கத்தின் விலை அப்படிங்கிறது குறையவே குறையாது அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் எல்லாருமே கூறியிருக்காங்க. இது போல ஒவ்வொரு இடத்துலையுமே ஈரான் நாட்டு அதிபரனுடைய மரணம் மிகப்பெரிய தாக்கத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. ஈரான் நாட்டு அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்துல மரணமடைந்து விட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது ரைசினுடைய மரணம் குறித்து பல்வேறு விதமான சந்தேகங்களானது தற்போது எழுந்திருக்குங்க. ரைசியை இஸ்ரேல் படுகொலை செய்திருக்கலாம் அப்படின்னு கூறப்பட்டு வருது. இதுல எது உண்மையான விஷயம் அப்படின்னு இன்னும் யாருக்குமே தெரியல. அதாவது இந்தியாவிடமிருந்து அப்பப்போ வாலாட்டி கொண்டு வாங்கி கட்டி கொள்ளக்கூடிய பாகிஸ்தான் அண்டை நாடான ஈரானை கொஞ்ச நாள் சீண்டி பார்த்துருக்காங்க. ஈரான் அதிபராக இருந்த பொழுது இப்ராஹிம் ரைசி அதற்காக திருப்பி அடித்ததில் சீனாவிடம் போய் கதறி அழுது மத்தியஸ்தனுக்கு அழைத்து வந்தது தான் பாகிஸ்தான். இப்படிப்பட்ட இந்த ஒரு சூழ்நிலையில இதை யாருமே இயற்கையாக ஏற்பட்ட விபத்து அப்படின்னு சொல்லவே முடியாது அப்படின்னு தாங்க சொல்றாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அமெரிக்கா மிகப்பெரிய சீண்டுதலையும் பாகிஸ்தான் போன்ற நாடுகள் ஈரானுக்கிட்ட நிறைய பிரச்சனைகளை வந்து பண்ணியிருக்காங்க. இது அவர்களுடைய சதி திட்டமாக கூட இருக்கலாம் அப்படின்னு தான் இன்னுமே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னதான் சந்தேகங்கள் அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட இன்னும் சரியாக தெளிவுபடுத்த முடியாமல் இருக்கிறதுனால அனைவருமே ஒரு குழப்பத்தில் இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இருப்பினும் கூட இது சதித்திட்டமாக தீட்டிய கொலைதான் அப்படின்னு தெரியும் பொழுது எவ்வளவு பெரிய போராட்டம் வெடிக்கும், போர் வெடிக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு சண்டை சச்சரவுகளானது ஏற்பட போகுதுங்க. அப்படி நீங்கள் யாரெல்லாம் ஈரான் நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. 2021ஆம் ஆண்டு முதலே ஈரானுக்கு அதிபராக இருந்து வந்த ரைசினுடைய பதவிக்காலம் ஒவ்வொரு நொடியும் அணு உலை வெப்பத்தை கொண்டதாகவே இருந்துட்டு இருந்திருக்குங்க. குறிப்பாக இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தை தொடர்ந்து மூன்றாவது உலகப் போரை நோக்கி தள்ளக்கூடிய அளவுக்கு ஈரானுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது இருந்துட்டு இருந்திருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பதவி காலத்தில் பாகிஸ்தான் வாங்கிய பதிலடிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கவனிக்கப்படக்கூடியது. அதாவது பாகிஸ்தானில் சன்னி முஸ்லிம்ஸ்கள் பெரும்பான்மையினராக இருக்கிறாங்க, ஈரானில் ஷியா முஸ்லிம்ஸ்கள் பெரும்பான்மையினராக வகிக்கிறாங்க. இதனால சீனா மற்றும் ஈரான் ஆகிய ரெண்டு நாடுகளுமே பார்த்தீங்கன்னா நட்பு நாடுகளாக தாங்க இருந்திருக்காங்க. சீனா தங்களுக்கு ரொம்பவே ஆதரவாக இருக்குது அப்படின்னு ஈரான் வந்து நினச்சிட்டு இருந்திருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில அசட்டு தைரியத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா அண்டை நாடாக இருக்கக்கூடிய ஈரானினுடைய சித்தான் பகுதியில் நடந்த கடந்த ஆண்டு இறுதியில் பாகிஸ்தானுடைய ஆதரவு தீவிரவாத இயக்கம் தற்கொலையாக படையெடுக்க தாக்குதலை எல்லாம் நடத்தியது. இந்த தாக்குதலில் பார்த்தீங்கன்னா 11 ஈரான் இராணுவ வீரர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இவர்களில் ஈரான் இராணுவ தளபதியும் ஒருவர் அப்படிங்கிறது மிக மிக குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். உலகின் வல்லரசுகளையே வேட்டையாடுகிற ஈரானுக்கு சுண்டைக்காய் அளவுக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் மாகாண பகுதியின் மீது ஈரான் சரமாரியான ஏவுகணை தாக்குதல்களை எல்லாம் நடத்தினாங்க. இதனோடு ட்ரோன்கள் மூலமாக பாகிஸ்தான் பகுதிகளெல்லாம் குறிவரித்து தாக்கியது ஈரான்ங்க. ஆனாலுமே கூட அடங்காத பாகிஸ்தான் ஈரானோட மோதலுக்கு போனாங்க. பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள் ஈரானுக்கு பறந்து குண்டுகளை எல்லாம் வீசினாங்க. ஆனாலுமே கூட பலூஸ்தான் பயங்கரவாத முஸ்லிம்கள் மீதான தாக்குதல்கள் நடத்தணும் அப்படின்னு நாடகம் ஆடிதாங்க பாகிஸ்தான் வந்து இந்த விஷயத்தை வந்து செய்தாங்க. இருந்தாலுமே கூட அவர்கள் செய்தியது ஈரானுடைய தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில தான் சேர்ந்திருந்தாங்க. இருந்தாலுமே கூட அவற்றை வந்து சமாளிச்சிட்டாங்க. இது போல நிறைய அட்டூழியங்களை வந்து பாகிஸ்தான் வந்து செய்துட்டு தாங்க இருந்திருக்காங்க. பாகிஸ்தான் இப்படி ஒரு விஷயங்களை எல்லாம் அத்துமீறி செய்துட்டு இருக்கக்கூடிய நிலையில அவங்களுடைய ஆட்டங்களை ஈரான் அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசி நினைச்சிருந்தார் அப்படின்னா ஒரே நாளில் அடக்கி அவங்களெல்லாம் முடிச்சு கட்டியிருக்க முடியுங்க. அதாவது அந்த அளவுக்கு பாகிஸ்தானுடைய கதையே முடித்து காட்டக்கூடிய வல்லமை கொண்ட நாடு தாங்க ஈரான். ஆனால் கூட அண்டை நாடு அப்படிங்கிறதுனால ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ரொம்ப ரொம்ப பொறுமையாக தாங்க செயல்பட்டிருந்திருக்காரு. இருந்தாலுமே கூட ஈரானினுடைய உக்கிர கோபத்தை ஒரு வழியாக உணர்ந்து கொண்ட பாகிஸ்தான் எப்படியாவது ஈரானுடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடாது அப்படின்னு ஈரானுக்கு மிகவுமே நண்ப நாடாக இருக்கக்கூடிய சீனாவை வந்து தூதரகத்துக்கு வந்து அழைச்சிருக்காங்க.
அதாவது சீனாவை பஞ்சாயத்துக்கு சமாதானம் பேசுறதுக்காக அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இதனால பிழைத்து போகட்டும் பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு வகையில தாங்க இப்ராஹிம் வந்து அவங்க வந்து கை கழுவி விட்டுருக்காரு. இதுக்கு பின்னாடி தாங்க கடந்த ஏப்ரல் மாதம் பாகிஸ்தானுக்கு சென்று தக்க அறிவுரையெல்லாம் கூறிட்டு திரும்பியிருக்கிறாரு ரைசி அப்படிங்கிறது மிகப்பெரிய சரித்திரமான ஒரு விஷயம்னு சொல்லப்பட்டிருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பிரச்சனைகள் எல்லாம் எழுந்து வரக்கூடிய நிலையில ரைசி ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருந்திருக்காரு அப்படிங்கிறத இதுலேருந்தே நம்மளால தெரிஞ்சிக்க முடியுது. இந்த நிலையில ரைசினுடைய இந்த ஒரு விபத்து பார்த்தீங்கன்னா இது விபத்தா அப்படிங்கிறது நமக்கே வந்து ஒரு சந்தேகம் வந்திருக்கு இல்லையா? இப்படி ஒரு சூழ்நிலையில எப்படிங்க சீனாவாக இருக்கட்டும் அல்லது ஈரான் நாட்டு மக்களாக இருக்கட்டும் யாருமே வந்து இதை வந்து அவ்வளோ சீக்கிரம் விட்டுட மாட்டாங்க. கண்டிப்பாக இதில் என்ன உண்மையானது ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத கூடிய விரைவில் வந்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு எல்லாருமே வந்து நம்பிக்கையோடு இருப்போம். இது போல் தன்னுடைய நாட்டை இப்படி ரொம்பவே சிறப்பாக வழிநடத்தி சென்று வந்திருக்கக்கூடிய இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய இறப்பிற்கு கண்டிப்பாக நம்ம எல்லாருமே தம்முடைய ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிக்கணும். அதனால் எல்லாருமே உங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. இப்ராஹிம் ரைசினுடைய பொறுமை யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்களாம் தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னதான் பாகிஸ்தான் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தெரியும் பாகிஸ்தானை பற்றி. இருந்தாலுமே கூட இப்ராஹிம் வந்து ரொம்பவே பொறுமையாக அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஈரானுடைய நட்பு நாடாக இருக்கக்கூடிய சீனாவுக்கு ஈரான் அதிபரனுடைய இழப்பு எந்த அளவுக்கு ஈரான் நாட்டிற்கு அதிர்ச்சியை கொடுத்துருக்கோ அதே அளவுக்கு அதிர்ச்சியை சீனாவுக்கும் கொடுத்துருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அமெரிக்காவினுடைய இந்த ஒரு போரில் எத்தனை காலம் குளிர்காய்ந்து கொண்டிருந்தாங்க அப்படின்னு கூட தெரியல. மத்திய கிழக்கில் பதற்றம் நிலவுவதை கண்டு அவங்களுடைய எண்ணெய் வளாகங்கள் வந்து திருடுவதையும் அமெரிக்கா வந்து குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு இருந்த நிலையில அமெரிக்கா குளிர்காய்ந்து கொண்டிருந்ததுங்க. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சீனா ரொம்பவே வந்து பாடுபட்டு இருந்திருக்காங்க. சீனா அரசு அமெரிக்காவினுடைய தீயில தண்ணீர் ஊற்றி அணைச்சது அப்படின்னு கூட தான் சொல்லணும். பல ஆண்டுகளாக மோதல்ல இருந்த ஈரான், சவுதி அரேபியா தற்போது ரெண்டு நாட்டு உறவையும் புதுப்பிக்க முடிவு செய்திருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ரெண்டு நாடுகளுமே முதல் முறையாக மற்ற நாட்டில் தூதரகம் அமைக்க ஏற்றுக்கிட்டாங்க. அதே போல தொலைபேசி உறவையும் நம்ம மேம்படுத்தி கொள்ளணும் அப்படின்றதையும் ஒத்துக்கிட்டாங்களாம். சீனாவினுடைய சமாதான பேச்சு இந்த நிலையில இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு நிலையில தாங்க ஈரான் நாட்டு அதிபருடைய இறப்பு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. சொல்லப்போனால் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையே மிகப்பெரிய கடுமையான போரெல்லாம் நடந்திருக்கு. ரொம்ப பயங்கரமாக வந்து தாக்குதல்களெல்லாம் நடத்தியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மத்திய கிழக்கில் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான போர்களில் ரெண்டு நாடுகளுமே எதிரெதிர் துருவங்களில் இருந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க. அதாவது ஏமனில் நடக்கக்கூடிய போரில் ஹவுதி போராளிகளை ஈரான் வந்து ஆதரிக்குது. அதே போல தாங்க அந்த நாட்டு அரசு மற்றும் இராணுவத்தை சவுதி அரேபியா வந்து ஆதரிச்சது.
இது போன்ற பல போர்களை ரெண்டு நாடுகளும் எதிரெதிர் திசையில இருந்து ப்ராக்ஸி வார் செய்துட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட இந்த நிலையில வரலாற்று ரீதியாக நிறைய மோதல்கள் நிலவிட்டு இருந்தாலுமே கூட எல்லாத்தையுமே முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்ச இப்ராஹிம் ரைசி தற்போது இல்லை அப்படிங்கிறதாங்க மிகவுமே வருத்தத்துக்கு உரிய ஒரு செயலாக இருக்கு. எப்படி நாடுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மோதல்களை எல்லாம் தவிர்த்து நாட்டை நட்போடு வந்து வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரோ அவருடைய ஆசை இன்னும் நிறைவேறாமலே போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இனிமே ஈரான் நாடு எவ்வளவு ஆபத்துக்களை எல்லாம் சந்திக்க போகுதுன்னு தெரியல. அதாவது தந்தையை இழந்த குடும்பம் எந்த அளவுக்கு சிரமப்படுமோ அதே போல தாங்க அந்நாட்டுக்கு அதிபராக இருக்கக்கூடியவர் இல்லை அப்படின்னா அந்நாட்டு மக்களுடைய பாதிப்பு அப்படிங்கிறதும் அதிகமாக தான் இருக்கும். அவர்களுடைய பாதிப்பை எண்ணி சீனா என்னென்ன முடிவுகள் எல்லாம் எடுக்க போகுது, அவங்களுக்காக என்ன ஒத்துழைப்புகள் எல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.